ஹாய் வீவர்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலில் கார்த்திக் ரேவதி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தலை தீபாவளியை சிறப்பாக கொண்டாடணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஸோ தலை தீபாவளி செலிப்ரேஷனுக்காக ரேவதி ரொம்பவே ஆசாசியாக மருதாணியெல்லாம் வச்சுக்கணும், ஜாலியாக இருக்கணும், கார்த்திக் தன்னோட காதலை வெளிப்படுத்துவார் அப்படின்னலாம் வந்து முயற்சி பண்ணும்போது தான் கார்த்திக் உன் மேலே அந்த மாதிரி எந்த ஒரு அபிப்பிராயமும் இல்லைன்னு உதாசீனப்படுத்துகிறாரு. இதனால் கண் கலங்குற ரேவதி கிட்ட மயில் வாகனம் வந்து கார்த்திக் பற்றின எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரு. கார்த்திக்கு உன் மேலே லவ் இருக்குது, ஆனால் ராஜா சேதுபதியோட பேரந்தான் கார்த்திக்னு தெரிஞ்சா உன் அம்மா பிரிச்சிருவாங்கங்கிறதுக்காக தான் காதலை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு மறைச்சிக்கிட்டு இருக்கிற உண்மையை சொன்ன உடனே ரேவதி கார்த்திக் முன்னாடி வந்து கண் கலங்கி நின்று பேசுகிறாங்க. தாத்தாவோட பேரந்தான் நீன்னு தெரிஞ்சா அம்மா வந்துட்டு நம்ம ரெண்டு பேரையும் பிரிச்சிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் நீ விலகி இருக்கிறியான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் எதுக்கு அவர் சொன்னாருன்னு கார்த்திக் கேட்கும்போது நீ உண்மையை மட்டும் சொல்லுன்னு கேட்குறாங்க. ஆமான்னு நம்ம கார்த்திக் சொன்ன உடனே நீ என்னை பற்றி தப்பான கணக்கு போட்டுட்ட, ஆரம்பத்தில் நான் உன் மேலே வெறுப்பை காட்டினேன், அது உண்மைதான், போக போக உன்னோட குணத்தை புரிஞ்சுக்கிட்டேன், அதுக்கப்புறம் உன் மேலே எனக்கு காதல் வந்தது, இப்போது நீ தான் உலகமாக நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், நீ இல்லைனா நான் என்னோட வாழ்க்கையே இல்லை அப்படின்னலாம் சொல்லி அழுறாங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ என்னோட வாழ்க்கையில் நடந்த ஒரு நல்ல விஷயம்னா என் அம்மா உனக்கு என்ன கல்யாணம் பண்ணி வச்சது தான். இப்போது அவங்களே நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்கிற சூழ்நிலை வந்தால் அடுத்த நிமிஷமே நான் செத்து போயிடுவேன், அதுக்கு மேலே நான் உயிரோடையே இருக்க மாட்டேன், தயவு செஞ்சு இதுக்கு மேலேயும் என்னை தள்ளி வைக்காத, உன்னை கெஞ்சி கேட்குறேன்னு சொல்லி ரேவதி கண் கலங்குறத பார்த்த உடனே இதுக்கு மேலேயும் மனசில் இருக்கிறத மறைச்சி வைக்காத நம்ம கார்த்திக் ரேவதியோட கையை பிடிச்சி சமாதானப்படுத்துறாரு. அது மட்டும் இல்லாமல் ரேவதியை பிடிச்சி அவரோட நெஞ்சு மேலே சாச்சிக்கிறாரு. ஸோ ரேவதி கார்த்திக் ரெண்டு பேருமே இப்போ 99% ஒன்று சேர்ந்த மாதிரி தான். ஸோ தலை தீபாவளி செலிப்ரேஷனில் கண்டிப்பாக ஒரு ரொமான்டிக்கான சீக்வன்ஸ் வந்துட்டு வரப்போகுது அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.